ரொம்ப ரொம்ப குறைவான விலையில் ஒரு 11 ஏக்கர் ரோட் ஃபேஸிங்லேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த ஏரியாவிலேயே மார்க்கெட் ரேட்டோட ரொம்ப குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டினோட டோட்டல் ஏரியா 11 ஏக்கருங்க. இதுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 அடி வந்துருங்க. பஸ் ரூட் தார் ரூட் ஃபேஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஊர் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க, ஊரடி பூமியாக. பக்கத்தில் சின்ன சின்ன ஃபேக்ட்ரி, அதுபோக ஹையர் செகண்டரி ஸ்கூல் இதெல்லாமே பக்கத்தில் இருக்குதுங்க. நல்ல கமர்ஷியல் வேல்யூ உள்ள இடங்க. ரொம்ப குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டோட பாசன வசதியை பொறுத்த வரைக்கும் திருமூர்த்தி மலை டேம்லேருந்து வர்ற PAP பாசன வசதி இருக்குதுங்க. அது போக இந்த லேண்டுக்குள்ளே ஒரு கூட்டு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. டோட்டல் 11 ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 4 ஏக்கர் 3 ஏக்கராக பிரித்து கூட நம்ம வாங்கிக்கலாங்க. அதுக்கான தட வசதிகள் கூட இருக்குங்க. இந்த பூமி வந்து ஸ்கொயராக வராதுங்க, கிழமேக்கு நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. கோழி பண்ண பர்பஸ்க்கு 100% இது சூட் ஆகுங்க. நீங்கள் பிரித்து வாங்கினீங்கன்னா ரெக்டாங்கிள் டைப்பாக வருங்க. ஒரே இதாக வாங்கினீங்கன்னா கிழமேக்கு நீலியாக வந்துடுங்க. பஸ் போகிற மெயின் ரூட் மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ வந்து எந்த விவசாயம் பண்ணலைங்க, மாடு மேய்ச்சலுக்காக இதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட ஆப்போசிட்டில் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குங்க. அதனோட என்ட்ரன்ஸாக நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்குறதுங்க. இந்த ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 அடி ரோட் ஃபேஸிங்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு யூஸ் ஆகுங்க. ஏதாவது குடோன் இந்த மாதிரி போடுறதுக்கு யூஸ் ஆகுங்க. கோழி பண்ணை போடுறதுக்கு யூஸ் ஆகுங்க. அது போக நீங்கள் விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் 100% செட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகும். இல்லை வாங்கி டெவலப் பண்ணி தென்னந்தோப்பு இந்த மாதிரி ஏதாவது போடணுன்னாலும் அதுக்கான வாட்டர் சோர்ஸும் இதில் இருக்குங்க. எல்லாமுக்குமே செட் ஆகக்கூடிய ஒரு மல்டி பர்பஸ் லேண்டுங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ மாடு மேய்ச்சலுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. பக்கத்தில் பாருங்கள் மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இந்த மக்காச்சோளத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குங்க. இந்த லேண்டுக்கு சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ்லாம் நிறைய இருக்குங்க. சரௌண்டிங் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க.
நீங்கள் குறைவான விலையில் வாங்கி டெவலப் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு பூமிங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ரீசனபிளான ப்ரைஸில் கிடைக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பூளவாடிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பூளவாடியிலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாகவே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 33 லட்சம் கேட்குறாங்க. 33 லட்சம் ஃபைனல் கிடையாதுங்க. அதுலேருந்து சின்ன லெவலில் ஒரு நெகோசியேஷன் பண்ணி கூட நம்ம வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சி விலை பேசிக்கலாங்க. இதே மாதிரி குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.